கொள்ள முடியாது என்று தவிர்ப்பதாக, முடியாது என்று மறுப்பதாக உங்களை பற்றி ஒரு கடுமையான குற்றச்சாட்டு இருக்கிறது. இந்த நாட்டுக்குள்ள ஒரு குடும்பத்துக்குள்ள இவ்வளவு பேர் தான் இருக்கணும், 2 குழந்தைகளா இருக்கணும் அரசாங்கம் சட்டம் போட்டால் மதத்தை காரணமாக காட்டி அப்படியெல்லாம் முடியாது என்று நீங்கள் சொல்வதாக சான்றோர்கள் கூட வருத்தப்படுகிறார்கள். ஐயா அவர்கள் என்ன பதில் சொல்கிறீர்கள்?
இது ஒரு அழகான தேவையான ஒரு கேள்வி. ஏன்னா இந்த காலத்துல இது ரொம்ப பரவலாக இந்த குற்றச்சாட்டு சொல்லப்படுது. முதல் விஷயம் மூணா பிரிக்கணும் ஐயா அவர்களுடைய கேள்வியை. முதல்ல இந்த குடும்ப கட்டுப்பாடு என்பது இந்தியாவுல எந்த மாநிலத்திலையும் முதல்ல மத்தியில சட்டமாக ஆக்கப்படல, ஒரு ஆர்வமூட்டக்கூடிய பிரச்சாரமாகத்தான் இருந்து கொண்டிருக்கு. சட்டம் கம்பல்சரியா செய்யணுங்கிற மாதிரி கட்டுப்பாடு வந்தா அதை மீறுவது வந்து தேச விரோதங்கிற மாதிரி டைப்ல வரும். ஆர்வமூட்ட வகையில ஒரு பிரச்சாரமாக நடந்து கொண்டிருக்கிறது. அது முதலாவது தகவல். ரெண்டாவது, குடும்ப கட்டுப்பாடு என்று சொல்வது வந்து உண்மையில அது இவங்க பிரச்சாரம் பண்ணி ஆர்வமூட்டுற அளவுக்கு ஒரு நல்ல திட்டமா என்பதை நம்ம பரிசீலிக்கணும். சொல்லக்கூடிய காரணங்கள்லாம் சரிதானாங்கிறத பரிசீலிச்சு பார்க்கணும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் குடும்ப கட்டுப்பாடு செய்து கொண்டால் இந்த நாடு பெருசா வளமாயிரும், பிரச்சனைகள்லாம் தீர்ந்துரும், இன்னைக்கு இருக்கிற மக்கள் இதை விட நல்லா இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிற அந்த சித்தாந்தமே தவறு என்பதுதான் நான் அறிந்த வகையில எனக்கு தெரிஞ்ச உண்மை. எப்படி இப்ப என்ன காரணம் சொல்றாங்கன்னா, உணவுகள் பற்றாக்குறை ஏற்படும், இன்னைக்கு பாதி பேருக்கு மேல வறுமை கோட்டு கீழே இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. 100 கோடி மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல 50 கோடி பேர் வறுமை கோட்டு கீழே இருக்கிறாங்க. 50 கோடி மக்கள் இருந்தாங்களே, அப்பவும் 25 கோடி பேர் வறுமை கோட்டு கீழே தான் இருந்தாங்க. 100 பேர் மட்டும் இந்த நாட்டுல இருந்திருப்பாங்களே, அப்பவும் 50 பேர் சோறு கிடைக்காம தான் இருந்தாங்க. அப்ப இதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டா, இந்த ஜனத்தொகையை இப்ப இருக்கிறதுல இருந்து குறைச்சு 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 வெறுமனே 5-10 பேர்ல கொண்டாந்து நீங்க நிப்பாட்டினாலும் சரி, 5 பேர் தான் திம்பா, 5 பேரை விட்டுருவான். இதுக்கு என்ன காரணம்னு கேட்டா, நாட்டுல உணவு பற்றாக்குறை காரணம் கிடையாது, ஒழுங்கான விநியோக முறை, நேர்மையான நிர்வாகம் இல்லாதான் காரணம். இப்ப நீங்க எடுத்துக்கொள்ளுங்களேன், இன்னைக்கு 450 கோடியை தாண்டி உலக மக்கள் தொகை போயிடுச்சு, 500 கோடி நெருங்கிட்டு இருக்கு. 500 கோடி மக்கள் வாழக்கூடிய இந்த மொத்த நாட்டுல வந்து எவ்வளவு பேருக்கு உணவு இருக்குன்னு கேட்டா 1500 கோடி பேருக்குள்ள உணவு இன்னைக்கு இருப்பு இருக்கு. ஒரு வருஷத்துக்குள்ள இருப்பு இருக்கு. 2 மடங்கு அதிகமாகத்தான் இருக்கு. 500 கோடி மக்களுக்கு உள்ளதுக்கு உலகம் பூரா உணவு கையிருப்பு எவ்வளவு இருக்குன்னா, மனிதர்களுக்கு தேவையானதை விட அதிகமா இருக்கு. ஆனாலும் எப்படி அதிகமா இருக்குன்னா, கடல்ல கொண்டு போய் மிச்சத்தை கொட்டுற அளவுக்கு, பாலை கறந்துடுறது தேவையானது போக மீதிய கடல்ல கொட்டுற அளவுக்கு, அல்லது தானியங்களை கொண்டு போய் கொளுத்துற அளவுக்கு, பொருள்களை விரயம் பண்ற அளவுக்கு ஒரு பக்கம் குவிந்தும், இன்னொரு பக்கம் வந்து இல்லாமலும் இருக்குது. அதனாலதான் உணவு இல்லையே தவிர, உணவு நீங்க இந்த ஜனத்தொகையை குறைச்ச உடனே வேலை வாய்ப்பு கிடைச்சிருங்கிறது அதுவும் கிடையாது. மக்கள் பெருக பெருக வெறும் மக்கள் மட்டும் பெருகல, அவர்களுடைய வேலை வாய்ப்புகள் தான் பெருகுது. நீங்க நல்லா விளங்கிக்கிறன்னு இந்த மக்கள் தொகை பெருக நல்லா சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கு ஒரு நவீனமான ஒரு காலத்துல வாழ்றோம். இந்த நவீனமான காலத்துக்கு என்ன காரணம் தெரியுமா? நீங்க ஆழமா கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. மக்கள் தொகை பெருக்கம் இல்லைன்னு சொன்னா இந்த முன்னேற்றமே, விஞ்ஞான முன்னேற்றமே கிடையாது. இப்ப நவீன உதாரணமா எடுத்துக்கிட்டீங்க, தானியங்களை கொண்டு அந்த காலத்துல விவசாயம் பண்ண 6 மாசம் தேவைப்பட்டுச்சு. இந்த 6 மாசத்துல உள்ள பயிரை வந்து நெல்ல 3 மாசத்துல பயிர் செய்யறதுக்காக வேண்டி மனிதன் சிந்திக்க ஆரம்பிச்சான். எதனால சிந்திச்சான்? நிறைய மக்கள் வரும்போது அவன் நெருக்கடி வருது, அவன் மூளையை பயன்படுத்துறான். 3 மாசத்துல பயிரிடக்கூடியதை கண்டுபிடிச்சு அப்புறம் 45 நாளுக்கு வந்து நிக்கிறான். 45 நாள் 30 ஆகும், இன்னும் டெவலப் ஆகி போனுச்சுன்னா காலையில நெல்ல போட்டு சாயந்தரம் அறுப்பான், அது எந்த சந்தேகமும் கிடையாது. சிரிக்கிறத சொல்லல. 6 மாசம் 3 மாசத்துக்கு சாத்தியம்னு சொன்னா காலையில போட்டு சாயந்தரம் அறுக்கிறது சாத்தியம் தான். ஒரு கோழியிலிருந்து முட்டை உற்பத்தி பண்றான்னா ஒரு கோழி மாசத்துக்கு 7 முட்டை கூட 27 நாள் கத்திட்டு 23 நாள் கத்திட்டு கிடக்கும். விளங்குதா? முட்டை விடாது. அப்ப என்ன பண்றான்? மக்கள் நிறைய போச்சு, முட்டை தேவைப்படுது, டெய்லி முட்டை விடுற அளவுக்கு ஏதாவது பண்ண முடியுமான்னு யோசிக்கிறான். அப்புறமேல் டெய்லி முட்டை விடக்கூடிய கோழியை உண்டாக்குறான். இப்ப என்ன ஆகுது? முட்டை நிறைய கிடைக்குது பாருங்க. அந்த காலத்து இல்லைன்னா மக்கள் பெருகலன்னு அந்த நாட்டுக்கோழி தான் மாசத்துக்கு 7 முட்டை தான், இந்த 30 முட்டையெல்லாம் கிடைக்காது. இப்ப மக்கள்கிட்ட நிறைய இந்த உற்பத்தியை பெருக்கணுங்கிற சிந்தனை எதனால வந்துச்சுன்னு சொன்னா மக்கள் பெருகிறதுனாலதான். அதே மாதிரி கடல் நீரை குடிநீர் ஆக்கலாமான்னு ஆராய்ச்சி பண்றான். அல்ல ஆகாயத்திலிருந்து போய் பவுடர்களை தூவி செயற்கை மழை பெய்ய வைக்கலாமான்னு பாக்குறான். நிலத்தடி நீரை போர் போட்டு வெளியே எடுத்தாவது கொண்டு வரணும்னு மனுஷன் திட்டமிடுறான். இதுக்கெல்லாம் என்ன காரணங்கிறீங்க? மக்கள் தொகை பெருகும் பொழுது கடல் நீரையும் இன்னும் பயன்படுத்த நிறைய இருக்குது, அதை பயன்படுத்தணுங்கிற சிந்தனை வந்ததுக்கு காரணம் என்ன? இதே மாதிரியான சிந்தனை தான். இன்னும் சொல்ல போனா சில நாடுகள்ல தண்ணீர்லயே பயிர் செய்யறான், தண்ணீருக்கு மேலேயே பயிர் செய்யறான், நிலம் இல்லாத பகுதிகளில். அந்த மாதிரியான ஆட்சி அவனுக்கு வந்தது கூட அதுதான் காரணம். சந்திர மண்டலத்துக்கு போகலான்னு ஒரு ஐடியா வந்தது கூட என்ன காரணங்கிறீங்க? இந்த வேஸ்ட் எதுக்கு பண்றான்? ஒரு காலத்துல தேவைப்பட்டாலும் போடுமோ ரிசர்வ் பண்ணிக்கிறோம் வாழ முடியுமான்னு போய் பார்க்கறான். வாழ முடிஞ்சா இந்த உலகத்துல அப்படி ஷிஃப்ட் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் காலியா போயிடும், பாதியை ஷிஃப்ட் பண்ணிட்டா சரியா வந்துடும் அப்படி நினைக்கிறான். இப்படியே இருந்து வீடு கட்டிக்கிட்டு இருந்தவன் இப்படி கட்ட ஆரம்பிக்கிறான். 50 மாடி 60 மாடின்னு அதுக்குரிய மெட்டீரியலை தயாரிக்கிறான். 10க்கு 10 இடத்தையே என்ன செய்வோம், ஒருத்தன் தான் குடியிருக்க முடியும். இப்ப 10க்கு 10 இடத்தையும் 100 மாடி ஆக்குறான். இந்த ஆக்கணுங்கிற ஒரு மூளையும் அந்த டெக்னாலஜி வந்தது காரணம் என்னன்னு சொன்னா இந்த மாதிரியான காரணம் தான். பிராய்லர் கோழியை உற்பத்தி பண்றான், கறி கிடைக்கல, கோழி கிடைக்கலன்னா உண்டாக்குறான். என்ன செய்ய 40 நாள் பிராய்லர் கோழி 40 நாளா 35 நாள் கொஞ்சம் ஆயிட்டு 30 நாள் கோழி கோழி 2 கிலோ. நம்ம நாட்டுக்கு வேணா 6 மாசம் ஆகும் நாட்டுக்கோழி உண்டாக்குறதுக்கு. கொஞ்சம் வாங்கிட்டு வர்றாங்க, 40 நாள் உள்ள 2 கிலோ கோழிங்க. இதை ஏன் அவன் கறியை உற்பத்தி பண்றான்? மக்கள் பெருக்குனா உற்பத்தி பண்ற மூளையோட கொடுத்துருக்கான். கடவுள் வந்து வெறும் வயிற்றோட மனுஷனை படைக்கல, மனிதனுடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய மூளையோட படைச்சிருக்காரு. ஒரே ஒரு இந்த ஒளிபெருக்கி எதுக்கு மனுஷன் கண்டுபிடிச்சான்? மக்கள் தொகை பெருக்கத்தினாலதான் கண்டுபிடிச்சான். தொலைக்காட்சி சன் TV ல ஐயா வேலை பார்க்கறாங்கன்னா இந்த சன் TV ல எதுக்குங்கிற இருக்கிறது 100 பேர்னா சன் TV இருக்கு, ஆனா நேரம் போயிட்டு போயிடலாமே.
நிறைய இருக்கும்போதுதான் இந்த என்னுடைய சத்தம் வந்து கடைசி வரைக்கும் கேட்காது. கேட்காதுங்க நான் என்ன பண்றேன், இதை கேட்க வைக்கிறதுக்கு என்னமாவது பண்ண முடியுமா அப்படின்னு நான் யோசிக்கிறேன். இதை கண்டுபிடிச்சது காரணம் கூட இந்த மாதிரி பெருக்கம் தான். அதனால இன்றைக்கு உள்ள என்ன சொல்ல போனா உலகத்தினுடைய வளங்கள்ல 5% கூட மனிதனால் பயன்படுத்தப்படவில்லை. நான் நிலப்பரப்பு மட்டும் சொல்லல, மொத்தத்துல உள்ளதுல 5% இடத்தை தான் மனிதன் பயன்படுத்தியிருக்காங்க. இடமா இருக்கட்டும், வசதிகளா இருக்கட்டும், 95% பயன்படுத்தப்படாம இருக்குது. அது நெருக்கடி உங்களுக்கு தெரிகிற காரணம் வந்து ஒரு இடத்துல குவிகிறதுனால. சென்னையில தான் உங்களுக்கு நெருக்கடி இருக்குமே தவிர ஏக்கர் 100 ரூபாய்க்கு நம்ம உங்களுக்கு வாங்கி தருவா Tamil நாட்டுல இருக்குது இடம். ஒரு ஏக்கர் 100 ரூபாய்க்கு விற்கிற இடம் இருக்குங்க Tamil நாட்டுல இருக்கிறது. நம்ம என்ன நினைக்கிறோம், மனிதன் வந்து அவனாக சென்னை தான் எனக்கு வேணும், அது வந்து இந்த மாதிரி மவுண்ட் ரோட்ல தான் எனக்கு இடம் வேணுங்கும் போது அங்க நெருக்கடிகள் ஏற்படுது. நெருக்கடி இல்லைன்னு நம்ம சொல்ல வரல. நெருக்கடி எங்க இருக்கு? பெரிய நகரங்கள்ல நெருக்கடி இருக்கு. இந்த நகரங்கள் மட்டும்தானா உலகம்? எல்லா இடத்துலயும் வாழ்ந்து பழக வேண்டியதானே. வெவ்வேறு இடங்கள்ல இன்னும் மனிதன் குடியிருப்பதற்குரிய இடங்கள் நிறைய தாராளமாக தான் இருக்குது. அதனால இந்த குடும்ப கட்டுப்பாடு என்பது பிரச்சனையை தீர்க்குங்கிறதும் சொல்ல முடியாது. அது வந்து அவரவருடைய வசதிக்கும் ஆரோக்கியத்துக்கும் ஏற்றவாறு அவர்கள் தீர்மானிக்கிற விஷயமா இருக்கணும். Islam அதை அனுமதிக்குது. அதாவது இதை கம்பல் பண்ணி இப்படி ஆர்வம் மூட்டி இது ஒரு பெரிய நல்ல திட்டம்னு சொல்வது இருக்குது, அது கிடையாது. இந்த உலகத்துல இந்தியாவுல தான் அவங்க சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் சீனாவை தாண்டி தான் இருக்கு. நிச்சயம் சொல்றது கரெக்ட் தான். சீனாவெல்லாம் தாண்டி உலகத்துல அதிகமா இருக்குது. குறைந்த மக்கள் உள்ள இலங்கையில் பட்டினியா கிடக்கலையா? நிலப்பரப்பு அதிகம். நம்ம சதவீதம் பிரிச்சு பாத்தீங்கன்னா அங்கேயும் பட்டினி இருக்குது. அதாவது வசதி உள்ளவர்கள் தான் பார்ப்பாங்க வெளியே போறவங்க. எல்லா பகுதிகளிலையும் நிர்வாகம் சரியில்லாததான் காரணமே தவிர இது காரணம் கிடையாது. சரி, Islam இதை பத்தி என்ன சொல்லுது? குடும்ப கட்டுப்பாட்டை பத்தினா ரெண்டு விஷயம். குடும்ப கட்டுப்பாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த குழந்தை பெற்றுக் கொள்ளுதல் என்ற ஒரு தன்மை இருக்கு பாருங்க, அது ஒரு பாக்கியம். அதை ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் நிரந்தரமாக அழித்துக் கொள்வதை Islam ஒத்துக்கிறவே இல்லை. ஒரு ஆளுக்கு 3 குழந்தை இருக்குது, அவனுக்கு போய் வாசக்கு தப்பி பண்ணி விட்டுறாங்க. ஆணை ஆம்பளைக்கு அந்த குழந்தை பெற முடியாத பண்ணி விட்டுறாங்க. இவனை ஒத்துக்கிட்டு வந்துடுறான். 3 குழந்தையும் பொட்டுன்னு போயிடுச்சு. இப்ப மறுபடி பெற நினைக்கிறான், முடியுமா அவனுக்கு? ஆபரேஷன் பண்ணவனால திருப்பி கொடுக்க முடியுமா? அப்ப இந்த பாக்கியத்தை வந்து குழந்தை 2 இருக்கு, குழந்தை 3 இருக்குன்னு சொல்லிட்டு நீ நினைச்சு பாக்கியத்தை அழிச்சுக்கிறாத. டெம்பரவரியாக அந்த தன்மை உங்ககிட்ட இருக்கணும். அந்த தன்மையை நீ அழிச்சுக்கிற கூடாது. டெம்பரவரியாக இந்த காண்டம் மாதிரியான பொருள்களை பயன்படுத்தி குழந்தை பெறுவதை நீ நிறுத்திக் கொள்ளவோ தள்ளி போடவோ செய்யலாமான்னா அதை Islam தடுக்கவே இல்லை, அதை அனுமதிக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அவங்க இந்த குழந்தை பெறாமல் இருக்கிறதுக்கு அவங்க ஒரு டெக்னிக்கை கையாண்டாங்க. ஏன்னா இந்த காண்டம்லாம் இப்ப கிடையாதுல, அவங்க வந்து ஒரு டெக்னிக்கை கையாண்டாங்க. என்ன டெக்னிக்னா, குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுவாங்க, கர்ப்பப்பையில அந்த விந்து போகக்கூடிய அந்த நேரத்துல வெளியே விட்டுருவாங்க. இதுல விளங்கிற வேண்டியதான். அப்ப இந்த கர்ப்பப்பைக்கு விந்து போகாமல் தடுக்கக்கூடிய ஒரு வழிமுறையை நபிகள் நாயகம் காலத்திலே மக்கள் எல்லாம் செய்கிறாங்க. இது நபிகள் நாயகம் காதுக்கு இது வருது, கேள்விப்படுறாங்க. அப்ப தடுக்கல, பரவாயில்ல அப்படின்ட்டாங்க, அதை வந்து தடை செய்யல. அப்ப இந்த கர்ப்பப்பையில விந்து போய் சேராமல் தற்காலிகமாக தடுத்துக் கொள்ளக்கூடிய அந்த முறை நபிகள் நாயகம் காலத்துல இருந்து அது அவங்க தடை செய்யாததுனால ஒருவர் காண்டம் பயன்படுத்தி கொண்டு தன்னுடைய குடும்பத்தை கட்டுப்படுத்திக் கொள்வார் நினைத்தால் அதில் மார்க்கம் குறுக்கிடாது. காண்டம் மாதிரி இந்த ஆணுரைன்னு சொல்றாங்க இல்லையா, அதை பயன்படுத்தி கொண்டு செய்தாரே ஆனால் அது வந்து Islam தடையே செய்யல. அல்லது ஒரு பெண்ணுடைய உடல்நிலை, ஆரோக்கியம், குழந்தை பெற முடியாத நிலைமை, அதனால அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு, இதையெல்லாம் கருத்துல கொண்டு அவங்க தடை போட்டுக்கிட்டாங்க, அது பிரச்சனை இல்லை. ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ நிரந்தரமாக அந்த தன்மையை வந்து என்ன இழந்துடக்கூடாது. அதாவது இந்த குழந்தை பெறக்கூடிய அந்த தன்மையை இழந்துட்டாங்கன்னா இப்ப உள்ள நிலைமைக்கு அவங்களுக்கு சரியா தெரியலாம். அந்த 3 பிள்ளைக்கு கேரண்டி யார் கொடுப்பா? 3 பிள்ளை நமக்கு இருக்குங்கிறதுனால நம்ம ஆண்மை நீக்கிக்கிட்டோம்னா அந்த 3 பிள்ளை 65 வருஷம் வரைக்கும் இருக்குன்னு யாராவது கேரண்டி கொடுக்க முடியுமா? அதுக்கு முன்னாடி போயிருச்சுன்னா அப்ப குழந்தை வேணும்னு நம்ம நினைக்குவோமே. நம்ம தள்ளாத காலத்துல முதிய வயசுல நமக்கு துணையா நிக்கிறதுக்கு தான் குழந்தை மேல ஆசைப்படுறோம். குழந்தைங்கிறது சும்மா ஒரு சேவையே செய்யறது இல்ல, சுயநலம் இதுல இருக்குது. நம்ம கிழவனா போயிரும்போது தள்ளாடி போகும்போது நமக்கு துணையா நிக்குங்கிறதுக்கு அந்த பாக்கியத்தை நம்ம இழந்துட்டு வருத்தப்படுவோம். அதைத்தான் Islam தடுக்கிறது தவிர குடும்ப கட்டுப்பாட்டுக்கு வந்து இந்த மாதிரியான கட்டுப்பாட்டுக்கு வந்து Islam வந்து குறுக்க நிக்கவே இல்லை. அது அவருடைய விருப்பத்தின்பால் விட்டுறணும். மக்கள் தொகை பெருகிறத வந்து ஒரு நல்ல விஷயமாக, அது ஒரு கெட்ட விஷயமாக பிரச்சாரம் பண்றதை தவிர்த்திடணும். ஒரே ஒரு 1000 பேர் பிறக்கிறான்னு சொன்னா 1000 பேர்ல ஒருத்தன், 1000த்துல ஒருத்தன் 2000 பேருடைய சோத்துக்கு வழி சொல்லுவான். அப்படி பிறக்குவான். 1000 பேர் பிறக்கிறாங்க இன்னைக்கு, இந்த வருஷம் 1000 பேர் பிறக்கிறான். 1000 பேர் கூமுட்டையா இருப்பான், 999 பேர். அதுல ஒருத்தன் வந்து என்ன செய்வான்னா அந்த 2000 பேருடைய சோத்து பிரச்சனையை தீர்க்கக்கூடியவனா இருப்பான். அவ்வளவு பெரிய அறிவு இருக்கும். அவன் காலையில விதைச்சு சாயந்தரம் இருக்கக்கூடிய கண்டுபிடிக்கிறவனா இருப்பான். அப்ப மூளையோடவும் அறிவோடவும் அல்லாஹ் வந்து மனிதனை படைக்கிற காரணத்தினால வெறும் வயிற்றோட மட்டும் இதெல்லாம் நினைச்சிடக்கூடாது. அதனால வேலை வாய்ப்புகள் பெருகிறதுக்கு இதுல வாய்ப்பு இருக்கு. இத்தனை வகையான வேலைகள் இருக்கு. அந்த காலத்துல இத்தனை வகை வேலை இருந்துச்சா? அந்த காலத்துல இருந்த வேலைகள் எத்தனை வகை, இந்த காலத்துல எத்தனை வகை வகையான வேலைகள் உண்டாகுது. அதுக்கெல்லாம் காரணம் மக்கள் நெருக்கடி தான். அதனால அது ஒரு நல்லதுன்னு பிரச்சாரம் பண்ணுவதை இங்க மார்க்கரியா நான் சொல்லல, அது ஒரு சிறந்ததுன்னு சொல்வதை என்னுடைய அறிவா ஏத்துக்கிற முடியல. ஆனா Islam அதுக்கு குறுக்க நிற்கிறான்னா இப்படித்தான். அதாவது நிரந்தரமாக நீக்கிக் கொள்வதை Islam தடுக்குது. டெம்பரவரியாக அவங்க வந்து ரெண்டோட ஒருத்தர் நிறுத்தி கொண்டால் ஒரு குற்றவாளி ஒன்றும் கிடையாது, உன்னோட நிறுத்தி கொண்டால் ஒரு குற்றவாளியே கிடையாது. அதுல Islam வந்து அனுமதிக்கவும் செய்யுது. அதான் என்னுடைய விளக்கம்.
நேரம் ஆகிக் கொண்டிருக்கிறது. இரண்டே கேள்விகளோடு நிறுத்திக் கொள்ளலாம் நினைக்கிறேன். நிறைய கேள்வி இருக்கு, அது அப்படி சரித்திரம் போயிட்டே இருக்கும். அப்புறம் மிக முக்கியமான கேள்வியாக, மையமான கேள்வியாக மட்டும் 2 கேள்வி எடுத்துக்கொண்டு நான் ஒரு 13 கேள்விகள் தயாரித்துக் கொண்டு வந்தேன். அது 30-40 இருக்கு. இந்து மத தீவிரவாதிகள், அப்புறம் RSS இவங்கெல்லாம் கேட்கிற கேள்வியில அது பெரிய வால்யூமே போட்டுட்டு அவங்க போட்டுட்டு இருக்காங்க. நான் வைக்கக்கூடியதுல இப்போ இந்த சல்மான் ருஷ்டி அவருக்கு இப்படி ஒரு பெரிய கொலைபாதக தூக்குத ஒரு மரண தண்டனையை கொடுத்து தீர்ப்பளித்து உலக நாடுகளுக்கெல்லாம் ஓடி ஓடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இப்படி ஒரு மிக தீவிரமான வன்மையான தண்டனை அவருக்கு நீங்க கொடுத்திருக்கணுமா? நபிகள் நாயகம் இப்படித்தான் மன்னிக்கும் குணமற்று இருந்தாரா? இப்படி யாரையும் என்னை விமர்சனம் செய்தால் அவர்களை நீங்கள் தலையை துண்டித்து விடுங்கள், உயிரை போக்கி விடுங்கள் என்று எங்கேயாவது சொல்லி இருக்கிறாரா? சொல்லல. அவர் கருணை வடிவமானவர். தன்னை தனது இனத்துக்கு காலங்காலமாக தன்னை எதிர்த்து கொண்டிருந்த, தன்னை வன்மையாக தாக்கிய இனத்தைச் சேர்ந்த ஒரு பிணம், யூதனுடைய பிணம் தூக்கி போகிற வழியை பார்த்து நபிகள் பேசிக் கொண்டிருந்த நபிகள் எழுந்து நின்று இறுதி அந்த பிணம் தாண்டி போகிற வழியை அஞ்சலி செலுத்தி விட்டு அமர்ந்தார்கள் என்று சொல்வார்கள். இப்படிப்பட்ட சம்பவங்கள் நிறைய இருக்கிறது, நாங்களும் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனா சல்மான் ருஷ்டி Islam மதத்தை விமர்சனம் பண்ணுகிறார். அதை எப்படி கடுமையா தாக்கிட்டாரு, ஐயோ எங்களை வந்து இப்படி பேசலாமா, நீங்க நியாயப்படுத்துறீங்களா, நீங்க என்ன கேட்கக்கூடும். ஆனா இது என்னுடைய நீண்ட நாள் சந்தேகம். சல்மான் ருஷ்டிக்கு நீங்கள் கொடுத்திருக்க தீர்ப்பு இருக்கிறதே, அது இந்த வளர்ந்து வருகிற நவீன யுகத்தில் மனித குலத்தின் மீது, நீங்கள் விமர்சனத்தின் மீது, ஜனநாயக நெறிமுறைகளின் மீது உங்களுக்கு சரியான அழுத்தமான பிடிப்பு ஏற்படவில்லை என்று எனக்கு தோன்றுகிறது.
இதுல வந்து என்னுடைய அணுகுமுறை நிலைப்பாடு ஐயா சொன்ன மாதிரி தான். ஏன்னா அவரு சாத்தானிக் வெர்சஸ் ஒரு நூல் எழுதினாரு, சாத்தானிய வசனங்கள். அதாவது திருமறை Quran இருக்குது, அது சாத்தான்கிட்ட உள்ளதுதான், இறைவன்ட்ட வந்து வந்தது இல்லை அப்படிங்கிறது அந்த நூலுடைய தலைப்பு. அது மாதிரியான செய்திகளை தான் அவர் எழுதியிருந்தாரு. அதுக்கு நம்ம என்ன செஞ்சோம்னு கேட்டா, நாங்க அது வேதம் முழுவதும் சாத்தான் என்று சொல்லி அதுக்கு நூலுக்கு